தமிழ்நாடுன்னு சொன்ன உடனே நமக்கு முதல்ல தோன்றது என்னன்னா இன்னும் அழியா பாரம்பரியமும் கோவில்கள் மற்றும் கலைகள் தான். ஆனா இந்த புது யுகத்துல பல ஆச்சரியமும் அதிசயமும் கொண்ட பல இடங்கள் இன்னும் இருக்கத்தான் செய்யுது. இன்னைக்கு இந்த வீடியோல ஆச்சரியம் தரக்கூடிய 7 இடங்களை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்களும் TamilInfo சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே இருக்க ரெட் கலர் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருக்குறுங்குடி. இந்த சிலை பழங்கால மிருகமான யாளியின் சிலை. இதன் வாயில ஒரு கல் உருண்டை இருக்கு. உங்களால இந்த சிலையின் வாயில அந்த உருண்டைய உருட்டலாம், அத தள்ளலாம், ஆனா வெளியில எடுக்க முடியாது. இதுல என்ன அதிசயம் அப்படின்னு தானே கேக்குறீங்க. இது எந்த ஒரு புதிய தொழில்நுட்பமும் பயன்படுத்தப்படாத அன்றைய காலகட்டத்துல ஒரே கல்லிலேயே செய்யப்பட்ட சிலை என்பதுதான் இதோட சிறப்பு. அடுத்தது பாத்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல 700 ஆண்டுகளுக்கு முன்னவே ஓசோன் பற்றிய தகவல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஓசோன் 20ஆம் நூற்றாண்டுல கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு படிச்சிருப்போம். ஆனா 700 ஆண்டுகளுக்கு முன்பே மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல ஓசோன் படலத்தின் படம், அதோட முக்கியத்துவம், அதை நாம் எவ்வாறு பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் அங்க பூலோக சக்கரை என்ற சிற்பக்கலையில செதுக்கப்பட்டு இருக்கு. அந்த காலகட்டத்துல அறிஞர்கள் எப்படி இதை கண்டுபிடிச்சாங்க என்பது மர்மமாவே தான் உள்ளது. தஞ்சாவூர் பெரிய கோயில். தஞ்சாவூர் பெரிய கோயில இருக்கும் வெளிநாட்டவரின் சிற்பங்கள். நமது கலாச்சாரம் அந்த காலத்துல இருந்து வாழ்க்கை முறையை பிரதிபலிப்பதுதான் சிற்பங்கள். நமது வரலாற்றை புத்தகத்துல படிக்கிறதை விட இந்த மாதிரி கோவிலோட சிற்பங்களை படிக்கிறது தான் இன்னும் துல்லியமா இருக்கும் என்பது பலரின் கருத்து. அதற்கு ஒரு சான்றுதான் இது. நம்முடைய புத்தகத்துல 500 வருடங்களுக்கு முன்பு தான் முதலில் வேற்று நாட்டு தொடர்புகளும் வர்த்தகமும் வணிகமும் வளர்ந்தது என்று படிச்சிருப்போம். ஆனா 1000 வருடங்களுக்கு முன்பாகவே கட்டப்பட்ட இந்த கோவில யூரோப்பியர் ஒருவரின் சிற்பமும் சீன ஒருவரின் சிற்பமும் அமைந்திருக்கு. அந்த யூரோப்பியர் அந்த காலத்துல பிரான்ஸ் நாட்டை ஆண்ட இரண்டாம் ராபர்ட்டாக இருக்கலாம் என்பது வரலாற்று வல்லுநரின் கணிப்பு. ஆனா நம்ம புத்தகத்துல முதல் யூரோப்பியர் 15ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த வாஸ்கோட காமா அப்படின்னு படிச்சிருப்போம். அப்படின்னா 1000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த நாட்டை ஆண்ட ராஜராஜ சோழன் யூரோப்பிய நாட்டிலும் சீன நாட்டிலும் தொடர்பு வச்சு இருந்தாருன்னா அது எப்படி, எந்த மொழியில அவங்க பேசுனாங்க, இன்னும் பலதை நம்மளால கண்டுபிடிக்கப்படாத உண்மைகள் இன்னும் இந்த உலகத்துல இருக்கு என்பதுதான் உண்மை. வானிறைக்கல். சென்னை மகாபலிபுரத்தில் இருக்கும் வானிறைக்கல். வானிறைக்கல் எல்லோரும் கிருஷ்ணா பட்டர்பால் என்று அழைக்கிறாங்க. 6 மீட்டர் உயரமும் 5 மீட்டர் அகலமும் 250 டன் எடையும் கொண்ட இந்த பாறை வெறும் 4 அடி கொண்ட அடிப்பகுதியில நிற்குது. 1200 வருடங்களாக இந்த பாறை மலையின் ஒரு சாய்வான இடத்துல அமைஞ்சிருக்கு. 1908ஆம் ஆண்டு அன்றைய கவர்னர் அர்துர் ஹவுலாக் இது வீழ்ந்துரும் என்று அஞ்சி 7 யானைகளை வச்சு இதை தள்ள நினைச்சாங்க. ஆனா இதை நகர்த்த கூட முடியல அப்படிங்கிறது தான் உண்மை.
பல்லவ மன்னன் நரசிம்மவர்மன் இது நகர்த்த முயற்சி செய்து இருக்காரு. ஆனா அதுவும் தோல்விதான். இப்போது இதை பார்த்து வியப்படைவது வெளிநாட்டவர்கள் மட்டுமல்ல, உள்நாட்டவர்களும் தான். இந்த கல்லின் சிறத்தன்மை தான் தஞ்சாவூர் பொம்மை உருவாவதற்கு காரணமாக இருக்கும் என்று பலர் சொல்கிறார்கள். வேர்க்கும் சிலை. நாகப்பட்டினத்துல இருந்து 5 கிலோமீட்டர்ல உள்ள ஊர் தான் சிக்கல். இந்த இடத்துல இருக்கும் கோவில் தான் சிங்கார்வேலர் சுப்பிரமணிய திருக்கோயில். முருகன் சூரபத்தனை என்னும் அரக்கனை வதம் செய்ய அவர் தாயான அம்பிகையிடம் வேல் வாங்கி போருக்கு போவாரு. இந்த வதம் பண்ற நிகழ்வு ஒவ்வொரு வருடமும் சஷ்டிக்கு முதல் நாள் இந்த கோயில 6 நாள் விழாவாக கொண்டாடப்படும். அப்போது வதம் செய்ய ஓடும் முருகனின் சிலை வந்து வேர்க்கும். வதைக்கவிருக்கும் கோபத்தை பிரதிபலிப்பது என்பது ஐதீகம். இந்த நிகழ்வு எப்படி சாத்தியம் என்கின்ற விடை எந்த விஞ்ஞானினாலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அவற்றின் வியர்வை எடுத்து பக்தர்களுக்கு மேல் தெளிப்பார்கள். இந்த விழாவின் 6வது நாள் வதம் செய்த பிறகு அந்த வியர்வை நின்று விடுமாம். நாச்சியார் கல்கருடன். தஞ்சாவூர் மாவட்டத்துல இருக்கிற நாச்சியார் கோயில ஒரு அதிசயம் இருக்கு. இந்த கோவில தான் உலக புகழ் பெற்ற விஷ்ணுவின் வாகனமான கருடனின் சிலை அமைந்திருக்கு. ஒவ்வொரு வருடமும் மார்கழி மாதம் இந்த சிலையை அறையிலிருந்து எடுத்து கோவில் முழுவதும் வலம் வருவது வழக்கம். ஆனா இங்க எல்லா கோயிலையும் நடக்கிற முறையில நடப்பது இல்லை. ஏனென்றால் இந்த கல்கருடர் தன் அறையில இருந்து விலக விலக அதன் எடை அதிகரித்து கொண்டே செல்கிறது. முதலில் 4 பேர் தூக்கக்கூடிய இந்த சிலை ஒரு கட்டத்தில் 8 பேர் தூக்கக்கூடிய நிலை ஏற்படும். அதன் பிறகு 16, அதன் பிறகு 64 பேர் சென்று தூக்கும் நிலை ஏற்படுகிறது. அதே போல் கல்கருடன் தன் அறையில் நோக்கி செல்ல செல்ல அதன் எடை குறைந்து கொண்டே போகுமாம். மீண்டும் 4 பேர் கல்கருடனை அவற்றின் அறையில் வைத்து விட்டு வருவார்கள். இதன் எடை வேறுபாடு பல அறிஞர்களுக்கு புரியாத புதிராகவே தான் இருந்து வருகிறது. ராமர் சேது பாலம் பல மிதக்கும் கற்களால் ஆனவை என்பது இன்னும் நம்மால் பார்க்க முடியும். ராமாயணத்துல சீதையை காப்பாற்றுவதற்காக இலங்கை செல்ல வேண்டும் என்பதற்காக ஹனுமன் அவரது வானரக படைகள் நலன் மற்றும் கில்லி என்கின்ற வானரங்களால் கட்டப்பட்டதுதான் இந்த பாலம். இந்த பாலத்தை கட்டுவதற்காக பலாயிரம் கற்களை ராமனின் பெயரை செதுக்கி தண்ணியில் வீசுகிறார்கள். கடல் அன்னையின் அருளாலும் ராமனின் அருளாலும் இந்த கற்கள் மிதக்க ஆரம்பித்தன என்பதுதான் கதை. ஆனால் இன்னும் இந்த இடத்தில் பல கற்கள் மிதந்து கொண்டுதான் உள்ளது. இதற்கு பல அறிஞர்கள் பலவிதமான காரணங்களை சொல்கின்றன. சயின்டிபிக்கா ப்ரூவ் பண்ணவும் பாக்குறாங்க. ஆனா எதையுமே அவங்களால முழுசா நிரூபிக்க முடியல அப்படிங்கிறது தான் உண்மை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு TamilInfo சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.